Hi friends, I'm from DHRONA ACADEMY. So very good morning to all. So நம்ம இன்றைக்கி இந்த வீடியோ பதிவில் என்ன பார்க்க போகிறோம் பார்த்தீங்கன்னா, இந்த TNPSC Group 1 examination நேற்று நடந்து முடிஞ்சிருக்கு. ஸோ அந்த Group 1 examination மூலமாக நம்ம தெரிஞ்சிக்க வேண்டிய விஷயங்கள் என்னென்ன, நமக்கு என்னென்ன விஷயங்கள்லாம் டவுட்லாம் கிளாரிஃபை ஆயிருக்குன்றது எல்லாமே நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா எதிர்பார்த்த ஒரு விஷயங்கள் எல்லாமே வந்து இந்த எக்ஸாம் மூலமாக வந்து நிறைவேறிருக்கு. என்னென்னு பார்த்தீங்கன்னா, இப்போ ஒரு வாரம் போன வருஷம், சாரி ஒரு வருஷம் பாருங்கள், போன ஒரு வருஷம் ஃபுல்லாகவே வந்து கொரோனா அப்படின்ற ஒரு கோரப்பிடி வந்து நம்ம சிக்கியிருந்தோம். கிட்டத்தட்ட மார்ச் மாதத்துலேருந்து டிசம்பர் மாதம் வரைக்கும் எந்த எக்ஸாமே அட்டன் பண்ணல. கிட்டத்தட்ட ஒரு 10 மாதங்கள் கிட்டத்தட்ட டிஎன்பிஎஸ்சியை பற்றின ஒரு வாசமே இல்லாமல் இருந்துச்சோம். சரிங்களா? ஸோ டிஎன்பிஎஸ்சி இந்த அறிவிப்புகள் மட்டுமே வந்துச்சே தவிர எந்த விதமான எக்ஸாம் நோட்டிஃபிகேஷனும் வரல. சரிங்களா? ஸோ அப்படின்னும் போது கொஞ்சம் நிறைய பேர் வந்து இந்த டிஎன்பிஎஸ்சி அப்படின்ற ஒரு விஷயத்தையே வந்துட்டாங்க. ஸோ அது நியூஸ் நம்ம பார்க்கக்கூடிய ஒரு சில விஷயம் மாதிரி ஆகிப்போச்சு. ஓ, டிஎன்பிஎஸ்சி Group 1 examination, அது நமக்கு உண்டான எக்ஸாமினேஷன்றது போய் ஸோ Group 1 exam நடக்குது அப்படின்ற ஒரு இதுதான். அதனுடைய வெளிப்பாடு எப்படி இருந்துச்சு பார்த்தா, நேற்று எக்ஸாம் ஹாலில் ஒரு ஹாலில் பார்த்தோன்னா 20 பேர் உட்காரணும். ஆனால் வந்து 7 பேர் 10 பேர் தான் உட்காந்துருக்காங்க. ஸோ நான் சிங்கிள் டிஜிட் நம்பர் தான் வந்து நிறைய இதில் உட்காந்துருக்காங்க. அதுக்குண்டான ரீசன், மெயின் ரீசன் என்னென்னு பார்த்தீங்கன்னா, அந்த எக்ஸாம் அந்த அந்த ஒரு பிடிப்புலேருந்தே நிறைய பேர் வந்து வெளியே வந்துட்டாங்கன்னு தான் சொல்லுவாங்க. சரிங்களா? ஏன் இதில் என்ன ஒரு விஷயம்னு பார்த்தீங்கன்னா, நாங்களும் Group 1 exam சும்மா அப்ளை பண்ணியிருந்தேன். ஆனால் நானே போய் எழுதலை. நமக்கு அதெல்லாம் வந்து இன்ட்ரெஸ்ட் இல்லைன்றதுனால கம்முன்னு விட்டுட்டோம். ஸோ அப்படின்னும் போது நிறைய பேருக்கு வந்து இந்த மாதிரி ஒரு பிடிப்பு இல்லாமல் போயிடுச்சு, ஒரு நம்பிக்கை இல்லாமல் போயிடுச்சு, ஒரு கேப் விட்டு போச்சு, ஒரு டச் விட்டு போச்சுன்னு சொல்லிட்டு நிறைய பேர் வந்து எக்ஸாம் எழுதலை. சரிங்களா? இது ஒரு முக்கியமான காரணம். ஸோ அதையும் தாண்டி ஒரு சிலர் எழுதியிருக்காங்க பார்த்தீங்களா, அவங்களுக்கு என்னுடைய வாழ்த்துக்கள், என்னுடைய பாராட்டுக்கள். சரிங்களா? ஏன்னா 20 பேர் உட்காந்த இடத்துல 7 பேர் தான் போயிருக்காங்கன்னா அப்படின்னா அந்த முயற்சியிலே வந்து அவங்க என்ன பண்ணிருக்காங்க, ஒரு 13 பேரை பீட் பண்ணியிருக்காங்க. போய் எக்ஸாம் எழுதும் போதே அவங்க 13 பேரை எலிமினேட் பண்ணிட்டாங்க. ஸோ இந்த மாதிரி தான் நம்ம அதையும் ஒரு பாசிட்டிவான விஷயத்தை எடுத்துக்கணும். ஸோ இப்போ இன்னமும் பார்த்தீங்கன்னா டிஎன்பிஎஸ்சி காம்படிட்டர், அந்த ரியல் காம்படிட்டர் யாருன்றதை இந்த எக்ஸாம் மூலமாக நிறைய பேர் காட்டியிருக்காங்க. சரிங்களா? இது ஒரு விஷயம். ஸோ இதில் நம்ம என்னென்ன விஷயங்கள்லாம் கற்றுக்கிட்டோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, முதல் விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, டிஎன்பிஎஸ்சி மேலே ஒரு புதிய ஒரு நம்பிக்கை ஒன்று வந்திருக்கு எல்லாருக்குமே. சரிங்களா? ஏன்னா இவ்வளோ வருஷம், அதாவது ஒரு வருஷம் கழித்து வந்து ஒரு எக்ஸாம் வருதும் போது ஸோ ஓகே நம்ம டிஎன்பிஎஸ்சி செயல்பட ஆரம்பிச்சு இப்போ நம்மளும் படிக்கலாம் அப்படின்ற ஒரு நம்பிக்கை வந்து நமக்கு கண்டிப்பாக வந்திருக்கு. சரிங்களா? இந்த ஒரு நம்பிக்கையோடு பார்த்தீங்கன்னா ஒரு சில சந்தேகங்கள் நமக்கு தெளிவாக இருக்குது. என்னென்ன விஷயம்னா, இப்போ சிலபஸ் மாற்றிட்டாங்க, Group 2 syllabus மாற்றினாங்க. அப்புறம் அதை பேஸ் பண்ணி Group 1 சிலபஸையும் மாற்றிட்டாங்க. இப்போது Group 1 Group 2 maximum same தான், 100% அதே சிலபஸ் தான் கொடுத்துருக்காங்க, எந்த வித மாற்றமும் கிடையாது. ஸோ அப்படின்னும் போது இப்போ இந்த Group 1 எக்ஸாமோட ப்ரிலிம்ஸ் கொஸ்டின் பேப்பர் தான் அப்படியே பேஸ் பண்ணி, ஏன்னா இதுவும் டிகிரி ஸ்டாண்டர்ட், இப்போ நம்ம எழுத போகிற Group 1 degree standard. So அதை பேஸ் பண்ணி தான் இந்த எக்ஸாம் வரப்போகுது அப்படின்னும் போது ஓகே, இப்போ நம்ம Group 2க்கு உட்காந்து படிச்சுட்டு இருக்கவங்களுக்கு இது ஒரு வந்து ஒரு ஆறுதலான விஷயம். என்னென்னா நமக்கு கொஸ்டின் பேப்பர் மாடல் கிடைச்சிருச்சு. ஸோ இதை பேஸ் பண்ணி தான் எக்ஸாம் கேட்க போகிறாங்க, இதை பேஸ் பண்ணி தான் எக்ஸாம் வரப்போகுது. ஸோ அப்போ இந்த மாதிரியான கேள்விகள் தான் கேட்க போகிறாங்க அப்படின்றது, எந்த மாதிரியான கேள்வி கேட்குறாங்கன்ற டவுட்டும் கிளாரிஃபை ஆகிடுச்சு. எவ்வளோ கொஸ்டின் கேட்பாங்க அப்படின்ற ஒரு விஷயமும் கிளாரிஃபை ஆகிடுச்சு. இதோடு சேர்த்து கொஸ்டின் பேப்பர் இப்படி தான் இருக்கும் அப்படின்ற ஒரு கிளாரிஃபை வந்துச்சு. இது மட்டும் இல்லாமல் அந்த OMR sheet வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேர் புதுசாக இப்போ அட்டன் பண்ணியிருப்பீங்க. நிறைய விஷயம் அவங்களே டிஷ்யூ பேப்பர்லாம் கொடுத்துருக்காங்க. இது வந்து ஒரு பாராட்டக்கூடிய விஷயங்கள் தான். ஸோ நிறைய வந்து புது புது மாற்றங்கள்லாம் வந்திருக்கு. அந்த மாற்றங்கள் இந்த எக்ஸாம் எழுதின எல்லாருக்குமே பார்த்தீங்கன்னா அது ஒரு புது விதமான விஷயமா தான் இருக்கும். அடுத்த எக்ஸாம் எழுதும்போது அவங்களுக்கு அது பழகிடும், அப்போ ஈஸியாக இருக்கும். சரி, இது ஒரு விஷயம். ஸோ அப்போ இந்த குரூப் 1 எக்ஸாம் வந்து நிறைய எக்ஸாமுக்கு ஒரு ட்ரையல் எக்ஸாமினேஷனே இருந்திருக்கு. சரிங்களா? இனிஷியேட்டிவ் எக்ஸாமாகவும் கருதலாம், அதே மாதிரி ட்ரையல் எக்ஸாமினேஷன் எப்படி வேணாலும் நம்ம வச்சுக்கலாம். ஸோ எப்படி இருந்தாலுமே இந்த எக்ஸாம் நமக்கு வந்து நிறைய ப்ளஸ் தான் கொடுத்துருக்கு. சரிங்களா? ஸோ இதை வச்சு நம்ம என்ன சார் கற்றுக்க போகிறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இப்போது ஒரு டார்கெட்டே இல்லாமல் நம்ம படிச்சிருந்தோம். அதாவது எப்படி கேள்விகள் கேட்க போகிறோம். இப்போ குரூப் 2 எக்ஸாம் நான் சொல்கிறேன், மற்றபடி எந்த எக்ஸாம் சொல்ல, குரூப் 2 எக்ஸாம் ஏன்னா மேஜராக வந்து இப்போ எல்லாமே குரூப் 2 தான் படிக்கிறாங்க. ஸோ குரூப் 2 எக்ஸாமுக்கு இதில் என்னென்ன விஷயங்கள் வரப்போகுது, இப்போது தமிழ் தொடர்பான கேள்வி எவ்வளோ கேட்டிருக்காங்க, திருக்குறள் தொடர்பான கேள்வி எவ்வளோ கேட்டிருக்காங்க, அப்போ எப்படி இதை பேஸ் பண்ணி தான் கேட்க போகிறாங்க. எப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு 10% வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஈஸியாக கேட்பாங்க, தவிர மற்றபடி இதே சேம் தான். சரிங்களா? ஸோ எப்படி பார்த்தாலுமே 100 கொஸ்டின் பேசிக்கான கொஸ்டின் இருக்க போகுது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஒரு சில கொஸ்டின் வந்து கொஞ்சம் டஃப்பாக இருக்க போகுது. இந்த கூற்று காரணம் இந்த மாதிரிலாம் வச்சு கேட்க போகிறாங்க. அது வந்து நார்மலான விஷயம் தான். அதுலேயும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 10% வந்து கொஞ்சம் கஷ்டம் கம்மியாக இருக்க மாதிரி தான் குரூப் 2 வரப்போகுது. ஓகேங்களா? இது ஒரு விஷயம். இன்னொரு விஷயம்னு பார்த்தீங்கன்னா எந்த சப்ஜெக்டில் எவ்வளோ கொஸ்டின் கேட்டிருக்காங்கன்றதை நான் வந்து ஆல்ரெடி வீடியோ போட்டிருக்கேன். சரிங்களா? ஸோ அது மூலமாக உங்களுக்கு ஒரு ஐடியா கிடச்சிருக்கும். ஓ, இதுலேருந்து இவ்வளோ கேட்டுக்கிறாங்க பொழுது அப்போ நம்ம என்ன பண்ணலாம், எதுக்கு ஃபஸ்ட்டு ப்ரிஃபரன்ஸ் கொடுத்து படிக்கலாம் அப்படின்ற ஒரு ஐடியா மூலம் நம்ம வந்து இது மூலமாக நமக்கு கிடச்சிருக்கும். சரிங்களா? ஸோ இதையும் நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். அதுக்கடுத்த விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா எக்ஸாம் பார்த்தீங்கன்னா ஒரு பயம், எக்ஸாம் வருமா வராதா அப்படின்ற ஒரு டவுட் நிறைய பேருக்கு இருந்துச்சு. அந்த டவுட் பார்த்தீங்கன்னா இந்த ஒரு எக்ஸாம் மூலமாக வந்து TNPSC முறியடிச்சிருக்காங்க. அப்புறம் அந்த 16ஆம் தேதி வேறு ஒரு எக்ஸாம் நடக்க போகுது. ஸோ அப்படின்னும் போது அப்போ 2 எக்ஸாம் வந்துச்சு. அப்போ நம்ம என்ன வரோம், ஓகே TNPSC செயல்பட ஆரம்பிச்சு அப்போ நம்மளும் படிக்க ஆரம்பிக்கலாம் அப்படின்ற ஒரு உத்வேகம் நமக்கு வந்திருக்கு. சரிங்களா? இலக்கே இல்லாமல் ஓடி இந்த நமக்கு வந்து இப்போ வந்து ஒரு இலக்கு வந்த மாதிரி தானே. ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஆற்று ஓடையில் வந்து ஒரு கொக்கு வந்து ஒத்த காலம் நின்றுருக்குன்னு வச்சுங்களேன், மீன் வருமா வருமான்னு சொல்லிட்டு அதாவது அது வந்து பார்த்தீங்கன்னா மீனே வராமல் இருந்துச்சு, இதனால் வெயிட் பண்ணிச்சு. இப்போ ஒரு மீன் போதும் தெரிஞ்சோன்னா அது கண்டிப்பாக இன்னும் வந்து வெயிட் பண்ணால் நமக்கு ஏற்ற மீன் கிடைக்கும் அப்படின்ற ஒரு நம்பிக்கையோடு இருக்கும். அதே மாதிரி தான் எக்ஸாமே வராதுன்னு சொல்லிட்டு நம்ம ஒரு வருஷமாக வெயிட் பண்ணியிருந்தோம். இப்போ வந்து ஒரு எக்ஸாம் வந்திருக்கு. இது நமக்கு உண்டான எக்ஸாமாக இல்லாமல் இருக்கலாம். சரி, ஏன்னா ஒரு சிலர் வந்து சார் நான் குரூப் 4 தான் சார் படிக்க போகிறேன், குரூப் 8 தான் சார் படிக்க போகிறேன், குரூப் 2 தான் சார் படிக்க போகிறேன், எனக்கு குரூப் 1 எக்ஸாம் இது தேவையே இல்லாத சார் எக்ஸாம் சார் அப்படின்னு சொல்கிறத விட அந்த ஆற்றுல ஒரு மீன் போச்சுன்னா அந்த கொக்கு அதுக்குண்டான மீனாக இருக்கல இல்லாமல் இருக்கலாம். பட் ஆனால் அது ஒரு நம்பிக்கை வரும், ஓகே இந்த ஆற்றுலேயும் மீன்லாம் இருக்குது, அப்போ நம்ம இன்னும் கொஞ்சம் வெயிட் பண்ணால் நமக்கு உண்டான மீன் கிடைக்கும் அப்படின்ற ஒரு நம்பிக்கை வந்து அந்த கொக்குக்கு வரும். அப்போ என்னென்னா அது இன்னும் ஸ்ட்ராங்காக இன்னும் வந்து போல்டாக வந்து உழைக்க ஆரம்பிக்கும். ஸோ அதே மாதிரி தான் நீங்களும் இப்போ வந்து ஒரு எக்ஸாம் வந்திருக்கு, அந்த எக்ஸாம் நமக்கு உண்டான எக்ஸாமாக இல்லை இருந்தாலும் நம்ம என்ன பண்ணலாம், ஓகே நமக்கு உண்டான எக்ஸாம் வரப்போகுது, அதுக்குண்டான அறிகுறிலாம் வந்துச்சு, நம்ம இதுக்கு முன்னாடி இருந்ததை விட இன்னும் கொஞ்சம் போல்டாக பிரிஸ்காக ஸ்ட்ராங்காக உழைச்சா நமக்கு உண்டான வெற்றி நமக்கு கிடைக்கும் அப்படின்ற ஒரு நம்பிக்கை வந்து இந்த எக்ஸாம் நமக்கு கொடுத்துருக்கு. சரிங்களா? அதை நம்ம தெரிஞ்சு வேணும். ஸோ நீங்கள் என்ன செய்ய போகிறீங்கன்னா, சரிங்களா, அதுக்கு முக்கியமான விஷயம், அடுத்து வரப்போகிற குரூப் 2 எக்ஸாம் இப்படி தான் இருக்குன்றது நமக்கு தெரிஞ்சு போச்சு. எப்படி இருக்க போது, இதே எக்ஸாம் பேட்டர்ன் தான் வச்சுருக்காங்க. அப்படின்னும் போது இதே மாதிரி தான் எக்ஸாம் நடக்க போகுது. OMR ஷீட்டும் மாற போகிறது கிடையாது. ஸோ சேம், அதாவது இதோட ஜெராக்ஸ், அது குரூப் 1 ப்ரிலிம்ஸோட ஜெராக்ஸ் காப்பி தான் குரூப் 2 ப்ரிலிம்ஸ். ஓகேவா? ஸோ அதுக்கு இதுக்கும் ஒரு 10% தான் மாற்றம் வரும், மீதி எல்லாமே சேம் தான். ஸோ அப்போ என்ன பண்ணுறீங்க, இந்த குரூப் 1 எக்ஸாமினேஷன் வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு இப்போ நீங்கள் குரூப் 2 படிக்க போகிறீங்கன்னா ஃபஸ்ட்டு செய்யக்கூடிய வேலை என்னென்னு பார்த்தீங்கன்னா, இந்த குரூப் 1 எக்ஸாம் ப்ரிலிம்ஸ் எக்ஸாம் நீங்கள் எழுதினாலும் பரவாயில்ல, கொஸ்டின் பேப்பர் ஆன்லைனில் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய வெப்சைட் விட்டுருப்பாங்க. இருந்தாலும் டிஎன்பிஎஸ்சி இவ்வளோ நாள் வெயிட் பண்ணீங்கன்னா ஒரு 2 நாள் வெயிட் பண்ணிங்கன்னா டிஎன்பிஎஸ்சியில் அஃபிஷியலாக ஆன்சருக்கு விட்டுருவாங்க. ஸோ அதை விட்ட உடனே என்ன பண்ணிங்கன்னா கேல்குலேட் பண்ணி பாருங்கள். ஓகே, நமக்கு எவ்வளோ வருது அப்படின்றது கேல்குலேட் பண்ணிங்கன்னா சரி ஓகே, இதில் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ரஃபாக ஒரு வாட்டி போட்டு பாருங்கள், கொஸ்டின்லாம் எப்படி கேட்டிருக்காங்க, எதுலேருந்து எவ்வளோ கேள்வி கேட்டிருக்காங்க, திருக்குறள் தொடர்பான கேள்வி எவ்வளோ கேட்டிருக்காங்க, மேக்ஸ் தொடர்பான கேள்வி எவ்வளோ கேட்டிருக்காங்க, மேக்ஸில் எவ்வளோ ஈஸியாக கேட்டிருக்காங்க, எவ்வளோ கஷ்டமாக கேட்டிருக்காங்க, இது எல்லாத்தையுமே வந்து நீங்கள் அனலைஸ் பண்ணிங்கன்னா உங்களுக்கு ஈஸியாக புரியும். சரிங்களா? சரி ஓகே, இதை வந்து நீங்கள் ஒரு பேஸ்மெண்ட்டாக வச்சு இதுக்கப்புறம் வரக்கூடிய எக்ஸாம், அது குரூப் 2 எக்ஸாமுக்கு வந்து எந்த சப்ஜெக்ட்டுக்கு எவ்வளோ டிஸ்கஷன் கொடுக்கலாம். ஏன்னா நிறைய பேர் வந்து என்ன பண்ணுவாங்கன்னா ஜாகிரஃபி உட்காந்து படிச்சுட்டு இருப்பாங்க, கரண்ட் அஃபேர்ஸ் உட்காந்து படிச்சுட்டு இருப்பாங்க. ஓகேங்களா? ஆனால் கரண்ட் அஃபேர்ஸையும் தாண்டி ஜாகிரஃபியும் தாண்டி நிறைய பாடங்கள்லாம் இருக்குது. இந்தியன் பாலிட்டி இருக்குது, இந்தியன் கான்ஸ்டியூஷன் இருக்குது, சாரி ரெண்டு மூணு தானா, இந்தியன் பாலிட்டி இருக்குது, இந்தியன் ஹிஸ்ட்ரி இருக்குது. அப்புறம் இந்த தமிழ்நாடு கல்ச்சர் வந்து கிட்டத்தட்ட 48 கொஸ்டின் கிட்ட கேட்டிருக்காங்க. ஸோ அப்படின்னும் போது அதெல்லாம் வந்து ஒரு ஜூஸ், எப்படி சொல்கிறது, நமக்கு வந்து ஒரு வரப்பிரசாதம் மாதிரி தான். ஒரே சப்ஜெக்ட்லேருந்து ஒரு கேள்வி கேட்டால் அப்போ நம்ம அதை அந்த ஒரு சப்ஜெக்ட் நல்லா தரவாக படித்தா போதும், நம்ம ஈஸியாக வந்து கன்வே பண்ணிடலாம். சரிங்களா? ஸோ இப்போது நீங்கள் பண்ண வேண்டிய விஷயம் வந்து எந்த சப்ஜெக்ட் முன்னுரிமை கொடுத்து படிக்கலாம் அப்படின்ற ஒரு ஐடியா கிடச்சிருக்கும். ஃபஸ்ட்டு என்ன பண்ணினா இந்த குரூப் 1 ப்ரிலிம்ஸ் கொஸ்டின் பேப்பர் வந்து நல்லா அனலைஸ் பண்ணுங்கள், நல்லா பாருங்கள், நல்லா படிங்க. அந்த கொஸ்டின்லாம் நம்ம புக்கில் வந்து எங்கேருந்து கேட்டிருக்காங்க அப்படின்றத நல்லா நோட் பண்ணுங்கள். இது ரெண்டுத்தையும் நீங்கள் கரெக்டாக பண்ணாலே போதும். அடுத்து நீங்கள் ஆட்டோமேட்டிக்காக எந்த சப்ஜெக்டில் அதிகமாக கொஸ்டின் கேட்டிருக்காங்களோ அந்த சப்ஜெக்ட்டுக்கு முன்னுரிமை கொடுத்து படிக்க ஆரம்பிங்க. ஸோ அதை வந்து ஒன் பை ஒன்னாக நீங்கள் படிச்சுட்டு வரும்போது ஈஸியாக உங்களுக்கு ப்ராக்டிஸ் ஆகிடும். ஸோ மேக்ஸ்லாம் எங்கேருந்து கேட்டிருக்காங்க அப்படின்ற ஒரு அனலைஸ் வச்சிங்கனாலே உங்களுக்கு ஈஸியாக புரிஞ்சிடும். ஸோ இதை மட்டும் நீங்கள் கரெக்டாக ஒன் பை ஒன்னாக ஃபாலோ பண்ணி வந்தாலே போதும். சரிங்களா? ஸோ இதான் வந்து நீங்கள் குரூப் 2 படிக்க வேண்டிய பண்ண வேண்டிய விஷயம். சரிங்களா? இதை நீங்கள் கரெக்டாக செஞ்சாலே அடுத்து வரக்கூடிய குரூப் 2 எக்ஸாமில் கண்டிப்பாக உங்களால் வேலை வாங்க முடியும். சரிங்களா? இதை வந்து நீங்கள் கரெக்டாக ஃபாலோ பண்ணுங்கள். இதில் நீங்கள் இது வந்து ஒரு பேஸ்மெண்ட்டாக வச்சு பண்ணும்போது கண்டிப்பாக அது வந்து உங்களுக்கு வந்து ஒரு பெரிய வெற்றியை தரக்கூடியதாக இருக்கும். ஏன்னா இது உங்களுடைய எக்ஸாமாக இல்லைனாலும் வரக்கூடிய எக்ஸாமுக்கு இது ஒரு எப்படி சொல்கிறது, துண்டு சீட்டு மாதிரி. சரிங்களா? இதை வச்சு நீங்கள் வந்து எதுவுமே இல்லாமல் இருக்கிறதுக்கு ஏதோ ஒரு விஷயம் நமக்கு கிடச்சிருக்கு, இந்த ஒரு குழு வச்சு போகலாம் அப்படின்ற ஒரு நம்பிக்கை வந்து இது மூலம் நமக்கு கிடச்சிருக்கும். அந்த நம்பிக்கையை விதையாக்குறதும் வீணாக்குறதும் உங்ககிட்ட தான் இருக்குது. சரிங்களா? விதையாக்குன்னா அது மரமாகவும், வீணாக்குன்னா அது உங்களையும் தான் வீணாக்கும். சரிங்களா? அதனால் தயவு செஞ்சு இந்த ஒரு விஷயம், இது நமக்குண்டான எக்ஸாம் அப்படின்னு சொல்லிட்டு, நமக்குண்டான எக்ஸாம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு விலகி இருக்காமல் இந்த எக்ஸாம்லேருந்து நம்ம என்ன கற்றுக்க போகிறோம், நம்ம என்ன தெரிஞ்சுக்க போகிறோம், நம்ம படிச்சிருக்கோம், ஸோ படிச்சிருக்க கொஸ்டின்லேருந்து வந்திருக்கா இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு நீங்களே ஒரு செல்ஃப் செக்அப் பண்ணிக்கங்க. அப்படி செல்ஃப் செக்அப் பண்ணும்போது உங்களுக்கு வந்து ஒரு ஐடியா கிடைக்கும். சரி ஓகே ரைட்டு, நம்ம இந்த சப்ஜெக்ட் இவ்வளோ தூரம் படிச்சிருக்கோம், இதுலேருந்து இவ்வளோ கொஸ்டின் கேட்டிருக்காங்க, இவ்வளோ தூரம் தெரிஞ்சிருக்கு, ஓகே நம்ம இந்த சப்ஜெக்ட் நல்லா படிச்சிருக்கோம், இந்த சப்ஜெக்ட்டில் நம்ம ஒரு கொஸ்டின் தெரியலையே, அப்போ நம்ம இதில் வீக்காக இருக்கும். அப்போ என்ன பண்ணணும், நல்லா போல்டாக இருக்கக்கூடிய சப்ஜெக்டை விட்டுட்டு நம்ம வீக் என்னென்ன சப்ஜெக்ட் இருக்குமோ அதெல்லாம் நல்லா படித்து வச்சுக்கணும். ஸோ இதெல்லாம் வந்து நீங்களே உங்களுக்குள்ளே பண்ணிக்கூடிய ஒரு செல்ஃப் செக்கப் தான். இதை நீங்கள் கரெக்டாக பண்ணுறது. ஏன்னா தப்பு செய்கிற, அதாவது ஒரு பானையில் நம்ம எவ்வளோ வந்து ஃபுல்லாக தண்ணி ஊற்றுறதுக்கு நிறைய விஷயம் இருக்குது, சரிங்களா? நீங்கள் எவ்வளோ தான் தண்ணி பிடிச்சாலும் அந்த பானையில் ஓட்டை இருந்துச்சுன்னா நீங்கள் 1 லிட்டர் இல்லை 10 லிட்டர் தண்ணி பிடிச்சாலும் வேஸ்ட் தான், சரிங்களா? ஸோ நீங்கள் பிடிக்கிற தண்ணியே வேஸ்ட் ஆகாமல் இருக்குன்னா அந்த ஓட்டைகள்லாம் அடைக்கணும். அதே மாதிரி தான் நம்ம செய்கிற தவறுகள் எல்லாமே நம்ம வந்து கரெக்டாக சரி பண்ணிட்டாலே போதும், என்ன பண்ணலாம், நம்ம வந்து நல்ல மாறலாம். அதே மாதிரி தான் நீங்கள் அந்த படிக்கும்போது இருக்கக்கூடிய அந்த ட்ராபேக்ஸ் எல்லாத்தையுமே வந்து கரெக்டாக நீங்கள் கரெக்ட் பண்ணிட்டாலே போதும், நீங்கள் படிக்கிற விஷயம் உங்களுக்கு 100% ஷோராக ஞாபகம் இருக்கும், சரிங்களா? ஸோ அதெல்லாம் என்ன பண்ணுறீங்கன்னா தயவு செஞ்சு இதை வந்து ஒரு பேஸ்மெண்ட்டாக வச்சு இந்த எக்ஸாம் ஒரு வாட்டி அனலைஸ் பண்ணுங்கள். எப்படி கேட்டிருக்காங்க, என்ன கேட்டிருக்காங்கன்றது ஒரு வாட்டி பாருங்கள். பார்த்துட்டு அடுத்து வரக்கூடிய எக்ஸாமுக்கு படிக்க ஸ்டார்ட் பண்ணுங்கள். அது எந்த எக்ஸாம் வேணா இருக்கலாம், குரூப் 2 இருக்கலாம், குரூப் 1 இருக்கலாம், சாரி குரூப் 4 இருக்கலாம், இல்லை குரூப் 3 குரூப் 8 எது வேணா இருக்கலாம். எல்லாத்துக்குமே இது வந்து ஒரு பேஸ்மெண்ட்டாக உட்காந்து படிக்க ஆரம்பிங்க. இது வந்து நமக்கும் நான் எக்ஸாம் சொல்லிட்டு இல்லை, அது நமக்கு இல்லாத எக்ஸாம் சொல்லிட்டு ஒதுக்கி விட்டுறாதீங்க, சரிங்களா? ஸோ அதேமாதிரி பார்த்தீங்கன்னா நம்ம அகாடமியில் வந்து இதுக்கப்புறம் என்ன பண்ண போகிறோம் பார்த்தீங்கன்னா லைவ் டெஸ்ட் வந்து கனெக்ட் பண்ண போகிறோம். ஸோ 1 to 1 நாள் வந்து பார்த்தீங்கன்னா லைவ் டெஸ்ட் நம்ம வைக்க போகிறோம். அந்த லைவ் டெஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு லெசன்ஸ் மட்டும் நம்ம கொடுக்க போகிறோம். அந்த லெசன் தொடர்பான பாக்ஸ் டாபிக் அண்ட் வந்து பார்த்தீங்கன்னா அந்த புக் பேக் கொஸ்டின் எல்லாமே நான் வந்து ப்ரொவைட் பண்ணிடுவேன். ஸோ அதை நீங்கள் ஒரு வாட்டி படிச்சுட்டு அடுத்த நாள் எக்ஸாம் எழுதுகிற மாதிரி ஒரு இது வரப்போகுது. ஸோ நாளைலேருந்து அந்த டெஸ்ட்டு ஸ்டார்ட் ஆக போகுது. ஸோ அதுக்குண்டான அஃபிஷியல் அனௌன்ஸ்மெண்ட் வந்து பார்த்தீங்கன்னா நைட் நான் வந்து அனௌன்ஸ்மெண்ட் பண்ணுவேன், ஒன்றும் பிரச்சனை இல்லை. அதேமாதிரி மெயின் எக்ஸாமுக்கு வந்து ஒரு சில ஃப்ரீ கைடன்ஸ் கொடுக்கலாம் அப்படின்ற ஒரு ஐடியாவும் இருக்குது. அதை பற்றி நான் உங்களுக்கு வந்து கொஞ்சம் விலாவரியாக சொல்கிறேன். நம்ம இந்த எக்ஸாம் பற்றின cut off mark, group 1 exam cut off mark வந்து நான் வந்து கூடிய விரைவில் வந்து அதை கொஞ்சம் அனலைஸ் பண்ணிட்டு சொல்கிறேன். ஏன்னா நிறைய பேர் கேட்டிருக்கும் போது எல்லாருமே வந்து ஆன்சர் கீ வரட்டும், யாருமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு தெளிவாக சொல்ல மாட்டாங்க. அதாவது படித்தவனா இருந்தாலுமே வந்து அவங்களுக்கு ஒரு பயம் இருக்குது, சரிங்களா? ஸோ அப்படின்னும் போது கொஞ்சம் வெயிட் பண்ணியே நம்ம போடலாம். ஸோ நமக்கு கொஞ்சம் கரெக்டான விஷயமா போடணும்னா கொஞ்சம் வெயிட் பண்ணி தான் ஆகணும். ஸோ அப்படின்னும் போது வெயிட் பண்ணுறது தப்பு இல்லை. ஸோ கொஞ்ச நாள் கழிச்சு நான் அந்த கட் ஆஃப் ரேஞ்சு நான் உங்களுக்கு விடுறேன், சரிங்களா? சரி, ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு தகவல் கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன், சரிங்களா? அடுத்த வீடியோ பதிவில் வேறொரு புதுமையான தகவலோடு உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களுக்கு விடைபெறுவது அருள் DHRONA ACADEMY. Thank you.